பலமாக இருக்கிறது, எஃகு கோட்டை போல் இருக்கிறது, இதை யாரும் பிரிக்க முடியாது. அப்படின்னா என்ன கனவு? பாஜகவை தமிழ்நாட்டில் காலூன்ற அனுமதிக்கும் சில சக்திகள் மறைமுகமாக வேலை செய்கின்றன. அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அது எங்க கட்சியில இருந்தாலும் சரி, வேற கட்சியில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் பாஜகவை கால் பதிக்க நேரடியாகவோ மறைமுகமாகவே முயற்சி செய்பவர்கள் அல்லது உளவு வேலை பார்ப்பவர்கள், இது யாராக இருந்தாலும் நாங்கள் அனுமதிக்க முடியாது. இதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய திட்டமான அறிவிப்பு. உத்தரப்பிரதேசத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒப்பிட்டு பேசுவது, உத்தரப்பிரதேசம் புல்டோசர் ஆட்சி, ஏழை எளிய மக்களை புல்டோசர் வைத்து இடிப்பது யோகி ஆதித்யநாத்துடைய ஆட்சி, பாஜக ஆட்சி. அப்படின்னா அவரு யோகி ஆதித்யநாத்துடைய குரலா பேசுறாரா? எந்த விதத்தில் நியாயம் இது? உத்தரப்பிரதேச புள்ளி விவரங்களை சொல்றாரு, அது உண்மையான புள்ளி விவரமா? தவறு அது. நான் மறுக்கிறேன். பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லிய புள்ளி விவரம் தவறு.